ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
மத்திய அரசு ஒருங்கிணைந்த நாம் பழைய தேசிய ஓய்வூதிய திட்டத்தையும் ஏற்றுக்கலை. ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டங்கிறது என்னன்னா அதே மாதிரி தான் அது. இப்போ நான் பத்து சதவீதம் நீ கூட நான் பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுக்குறாங்க, அதில் வேறு முன்னேற்றம். உங்கள் கட்டின பணம் ஒரு கோடி ரூபா இருந்ததுன்னா அதை வச்சுக்கிட்டு தான் உங்களுக்கு பென்ஷன் கொடுப்பாங்க. இது வேண்டாம், பென்ஷன் சுப்ரீம் கோர்ட் இல்லை, அடிப்படை உதவி. அவன் இப்போ இப்போ இருபது வருஷம் சர்வீஸ் பண்ணுறாரா, முப்பது வருஷம் சர்வீஸ் பண்ணுறாரா, சர்வீஸுக்காக கொடுக்கப்படுகிறது தான் அந்த ஓய்வூதியம். ஆகையால் அது ஏன் நீ போட்டதே தப்புங்கிற நம்ம மத்திய அரசு கொள்கையை ஏற்றுக்க மாட்டேங்கிற, அப்புறம் மத்திய அரசு சொன்ன அந்த ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டத்தை நீ எதுக்கு ஏற்றுக்கிற? ஆகையால் இப்போது தெளிவாக நான் ஒரு கருத்தை எல்லாத்தையும் சொல்லிட்டு வரேன். போகிற மாநிலம் முழுவதும் இனி இன்னும் ஒம்பது அறிவிப்பு அறிவித்தாலும் சரி, இன்னும் நீ பண உதவியை அதை செய்தாலும் சரி, இதை செய்தாலும் சரி, ஆறே கால் லட்சம் பேர் தமிழ்நாட்டில் புதிய ஓய்வு திட்டத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தேர்தல் வாக்குறுதியில் தெரு தெருவாக ஓடி வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த பழைய ஓய்வு திட்டத்தை அமுல்படுத்துவோம் என்று சத்தியம் செய்து வந்தீர்கள். இந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படாவிட்டால் அது வந்து நாங்கள் வந்து அதை துரோக மாடல்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி ஆகிட்டாங்க. ஆனால் நம்பிக்கை இருக்கு நான், ஏன்னா இது முடிச்சிக்கல, அந்த செப்டம்பர் மாதத்துக்கு பிறகு நிறைவேற்றுவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த கோரிக்கை நிறைவேறாத போனால் இடைநிலை ஆசிரியர்கள் ஊதிய முரண்பாடுகள் நிரம்பாமல், ஆசிரியர்கள் நியமனமே இல்லாமல் போக்கு தொடருமையானால், நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அது உளவுத்துறையிலே கூட கூட என்ன கூட கேட்டாங்க. டிசைடிங் ஃபேக்டருங்கிறது நாங்கள் ஒரு ஒன்றரை கோடி வாக்காளர்கள் இருக்கிறோம் எங்கள் குடும்பம். அப்போ எங்கே ஈக்குவல் ஃபைட்டிங் இருக்கோ அங்கே பூரா இவங்க ப்ளஸ் ஆவாங்க, கொள்கை மாறும். எதையும் செய்யலை, நான் உனக்கு செய்யணும் வேண்டிய அவசியம் இருக்குங்கிற அளவுக்கு அந்த மாற்றம் வரும். அந்த அளவிற்கு வராமல் அதிகாரிகளை நம்பி ஆட்சியை விடாமல், எந்த அதிகாரிகள் சொன்னாலும் இவர் நிலைமைக்கு இவர் வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் முதலமைச்சர் அவர்களை நாங்கள் பெரிதும் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
அதாவது கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம், கொடுக்காத வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம், தொண்ணூத்தொம்பது சதவீத வாக்குறுதியை வந்து நிறைவேற்றிட்டதா போகிற எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்காரு.
அதுதான் அதுதான் இப்போ என்னென்னா, அவர் ஏதோ சொல்லிட்டு வராரு. ஏன்னா நம்ம அரசியல் மாதிரி பேச முடியாது. சொன்னத்தையும் செய்யலை, சொல்லாதத்தையும் செய்யலை, கொடுத்த வாக்குறுதியும் செய்யலை. எங்களை பொறுத்தவரையில் ஆசிரியர்கள் அரசியலை பொறுத்தவரையில் ஒரே வார்த்தையில் அவ்வளோதான். அவர் அதை சொல்லிட்டு யார் யார் அரசியல் அது எழுத பண்ணிட்டு போகிறாங்க. இதுவரையும் இரநூறு இடம் ஒரு ஒன்றாரு, இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு நாம தாங்கிறாரு. அது அரசியல். இது அவர் சொன்னதையும் செய்யலை, எங்கள் ஆசிரியர் அரசியல் சொல்லாததையும் செய்யலை, கொடுத்த வாக்குறுதியும் செய்யவில்லை. இதில் எந்த இடத்துல வேணாலும் நாங்கள் ஒரு பட்டிமன்றம் போட்டு கூட நாங்கள் நிரூபிக்க தயாராக இருக்கிறோம்.
கட்டாயம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கீங்க. இதை கண்டித்து நீங்கள் எதுவும் ஆர்ப்பாட்டம் இந்த மாதிரி?
இல்லை, நாங்கள் மத்திய அரசே பண்ண போகிறோம். ஆறு தர்மேந்திர பிரதான் வீட்டுக்கு முன்னாலேயே முற்றுகையிட தான் முடிவு பண்ண போகிறோம். இப்போ எல்லாம் ஹிந்தி பேசுகிற மாநிலங்கள் மாநில எல்லாரையும் ஒன்று சேர்த்து நாங்கள் ஆல் இண்டியா ஃபெடரேஷன் இப்போ கல்லூரி வச்சுருக்கிறாங்க, நாங்கள் தொடக்கல்வி ஆசிரியர் இயக்கங்களை வச்சுருக்கிறோம். இந்த ரெண்டு சங்கமுமே அதில் ஒற்றுமையாக இருக்கிறோம். கல்லூரிகள், தொடக்கல்வி ஆசிரியர் இயக்கங்கள், மாணவர் அமைப்புகள் எல்லாமே சேர்ந்து அந்த அவருடைய அவர் தான் இப்போ அதில் வெறித்தனமாக நிற்கிறார். அவர் வீட்டுக்கு முன்னாலேயே முற்றுகையிடுகிற போராட்டத்தை கூட நடத்துவதற்கு நாங்கள் திட்டமிட்டு வருகிறோம். ரெட்டியார் சத்திரம் வட்டார கிளை சார்பாக தமிழக ஆசிரியர் கூட்டணியின் முப்பெரும் விழாவில் திண்டுக்கல் செய்தியாளர்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். தொடக்கமாக ஒன்றிய அரசு என்றாலும் சரி, மத்திய அரசு என்றாலும் அவர்களுடைய அந்த தேசிய கல்விக் கொள்கையை இருபது இருபதை தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தி பேசாத எல்லா மாநிலங்களும் அதை ஏற்றுக்கொள்வதில்லை, ஏற்க மாட்டோம் என்பதிலே உறுதியாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் இன்று வரையில் தமிழ்நாட்டில் அதே போலவே இந்த மும்மொழி திட்டத்தினை அண்ணறிஞர் அண்ணா காலந்தொட்டு இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய அரசு எதிர்க்கட்சிகளாக இருந்தாலும் சரி, இந்த மும்மொழி திட்ட கொள்கையை தமிழ்நாடு எப்பொழுதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பதிலே உறுதியாக இருக்கிறார்கள். ஆனால் மத்திய அரசினுடைய தேசிய கல்விக் கொள்கை என்பது வேறு. இந்த தர்மேந்திர பிரதான் கல்வி அமைச்சரானதற்கு பிறகு இந்த இந்தி திணிப்பையும் மும்மொழி திட்டத்தினையும் குறிப்பாக தமிழ்நாட்டில் அமுல்படுத்த வேண்டும் என்பதில் அதை இது ஒரு கொள்கை முடிவாகவே ஏற்று செயல்பட்டு வருகிறார்கள். அதிலே முதலமைச்சரை பொறுத்தவரையில் நீ எந்த நிதியை நிறுத்தினாலும் சரி, அல்லது பத்தாயிரம் கோடியை எங்களுக்கு நீங்கள் நிதியை தருவதாக சொன்னாலும் சரி, அதற்காக நாங்கள் மும்மொழி திட்டத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பதிலே அவர் உறுதியாக இருக்கிறார். அதை எங்களை தமிழக ஆசிரியர் கூட்டணி மட்டுமல்ல, அகில இந்தியாவில் இருக்கக்கூடிய தேசிய அமைப்பிலே நாங்கள் இருக்கிறோம் என்று தேசிய செயலாளராக அந்த ஐவோட்டோ அமைப்பின் சார்பிலும் அதை கடுமையாக எதிர்க்கிறோம். ஆனால் இன்று என்ன நிலைமை பாருங்கள். ஏற்கனவே குழந்தைகள் கல்வி அடிப்படை உரிமை சட்டத்தின்படி ஒன்றாம் வகுப்பு மு அதாவது முதல் ஒன்றாம் வயதிலிருந்து பதினாலு வயது வரையில் அந்த குழந்தைகளுக்கு கல்வி உரிமை சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆல் பாஸு, ஒரு பையனை ஃபெயிலுன்னு சொல்லாத, எட்டாம் வகுப்பு வரையில் அவன் வந்து தொடர்ச்சியாக பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறது அது ரெண்டாயிரத்தி ஒன்றில் உருவாக்குனது. உடனே இவங்க பிஜேபி கவர்மெண்ட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் வந்து அந்த ஆல் பாஸ் முறை கூடாது, அந்த மூன்று ஐந்து எட்டு வகுப்புகளுக்கு கட்டாய தேர்ச்சி முறை இருக்கக்கூடாது, அவன் குறைந்த மதிப்பெண் எடுத்தால் தான் அவர்கள் தேர்ச்சி பெறணும்னு சட்டத்தை திருத்தினாங்க. சட்டத்தை திருத்திய பொழுதும் தமிழ்நாடு அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நீ என்ன சட்டத்தை திருத்தினாலும் சரி, நாங்கள் அந்த ஆல்பாஸ் நடைமுறையை நாங்கள் ஏற்றுக்கொள், அதை தான் நாங்கள் நடைமுறைப்படுத்தி வருகிறோம், கட்டாய தே தேர்ச்சிங்கிற முறையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று. இப்போ பாருங்கள், ரெண்டு நாளைக்கு முன்னதாக இந்த சிபிஎஸ்சி வாரியத்தின் மூலமாக தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல இந்தியாவிலே இருக்கக்கூடிய எல்லா சிபிஎஸ்சி பள்ளிகளிலும் குறிப்பாக ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பிற்கு இந்த கட்டாய தேர்ச்சி முறையை கொண்டாந்துருக்கிறார்கள். அதாவது அவன் முப்பது சதவீதம் மதிப்பெண் எடுத்தால் அவன் ப ரிசல்ட் அவர் பாஸு. முப்பது சதவீதத்திற்கு மதிப்பெண் கீழே குறைந்தால் அவர்கள் இன்னொரு முறை தேர்வு எழுத அனுமதிக்கலாம், அவ்வளவுதான். அப்புறம் பிறகும் அவர்கள் தேர்ச்சி இல்லை என்றால் அதே வகுப்பிலே தான் தொடர்ச்சியாக இரண்டாவது முறை படித்தாக வேண்டும் என்பது. இன்னும் சொல்லப்போனால் அது தேசிய கல்விக் கொள்கையானாலும் மும்மொழி திட்டமானாலும் சரி, இவர்களுடைய நடைமுறை முழுவதும் இந்த இந்தி பேசாத மாநிலங்களில் இருப்பவர்களை இன்னொரு நவீன குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பதிலே தான் உறுதியாக இருக்கிறார்கள். அதனை இந்த நேரத்திலே தமிழக ஆசிரியர் கூட்டணியின் சார்பிலும் இருபத்தி ரெண்டு மாநிலங்களில் இருக்கக்கூடிய அந்த ஐபோட்டோ அமைப்பின் சார்பிலும் கடுமையாக கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். சிபிஎஸ்சி பள்ளியிலே அதே போன்று அதை கட்டாய கையெழுத்து வேறு வாங்குகிறார்கள். உன் பிள்ளையை சேர்க்கணுன்னா நீ ரிசல்ட்டுக்கு ஒத்துக்கணும், இல்லைன்னா சேர்க்க வேண்டாம் என்று. முற்றிலும் வணிக நிறுவனம் சிபிஎஸ்சி வாரியத்தை பொறுத்த வரையில் வணிக நிறுவனமாக, வணிக நிறுவனம் ஒரு பிள்ளைகளினுடைய தலையெழுத்தை நினைக்க விட மாட்டோம் என்று அரசியலை எதிர்த்திருக்கிறார்கள். அதனோடு நாங்கள் நிச்சயமாக உறுதியாக நின்று அந்த ஆல் பாஸ் நடைமுறை தான் தொடர வேண்டும் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். இது மாநில அரசை பொறுத்தவரையில் திராவிட மாடல் அரசு கல்விக்காக நிதியை நாற்பத்தாறாயிரம் கோடியை ஒதுக்குகிறார்கள். இந்த புதுமை பெண் திட்டம், அதே போலவே தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம், காலை சிற்றுணவு திட்டம், இதையெல்லாம் நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் இப்போ ஒம்பது அறிவிப்புகளை கூட வழங்கியிருக்கிறார்கள். அதில் கூட நான் கொடுத்ததெல்லாம் அந்த சன் நியூஸில் கூட தொடர்ச்சியாக போட்டு கொண்டிருந்தார்கள். ஒம்பது அறிவிப்புகளில் ஒன்று, அறிவிப்புகள் ஆணையாக வெளிவர வேண்டும், அந்த ஆணை அமுல்படுத்தப்பட வேண்டும். ரெண்டு இருக்குது. இருந்தாலே இப்போ அந்த அறிவிப்புகளை பொறுத்தவரையில் அகவிலைப்படிங்கிறது அந்த காலத்திலிருந்து கொடுக்கப்பட்ட ஒன்று. கொரோனா காலத்திலே முடக்கப்பட்டது. இவங்க ஆட்சிக்கு வந்து நாலாண்டு காலம் ஆச்சு. முத முத ஈட்டிய விடுப்பாக பணமாக்கலாம் என்று முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் இருந்தபோது தான் அந்த ஆணையை வழங்கினார். ஆனால் அவர் புள்ள இவர் வந்து நாலு வருஷமாக அதை கொடுக்கல.
அதை நாங்கள் டாக்டர் ஜியோ மற்ற சங்கங்கள் போராடி, ஏன் உங்கள் அப்பா கொடுத்ததை கூட நாலு வருஷமாக நீங்கள் கொடுக்கலேன்னு கேட்டோம். சட்டமன்றத்தில் அறிவித்தாங்க. அது ஒரு காமெடி அறிவிப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் ஈட்டி விடுப்பு எடுத்துக்கலாமா, சரண் பண்ணலாமா? அதுக்கு இப்போ நிதியெல்லாம் ஒதுக்கலை, அறிவிப்பு இப்போ வந்தது. அதை நாங்கள் இது ஒரு காமெடியாக எங்களை எல்லோரையும் நினைக்கிறீங்களான்னு சொல்லி திரும்ப போராட்டத்தின் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் உளவுத்துறைக்கு தெரியப்படுத்தணும். இப்போ ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிக்குள் மேலே நீங்கள் எடுத்துக்கலான் இருக்காங்க. இப்போ ஏற்கனவே வழங்கப்பட்ட சலுகை அது நிறுத்தப்பட்டது கொரோனா காலம், நான்காண்டு காலத்தில் அவங்க கொடுக்கல. இப்போ திரும்ப அதை அறிவித்திருக்கிறார்கள். ஒரு ஆண்டு நாங்கள் கேட்ட வலியுறுத்தியின் பேரே அறிவித்திருக்கிறார்கள். இருந்தாலும் அதை அறிவிச்சிருக்கிறாங்க, பத்து லட்சம் பேருக்கும் பயன்படுகிறது அப்படிங்கிறப்ப அது நம்ம வரவேற்கிறோம், அவ்வளோதானே தவிர இது ஒன்றும் ஒரு புதிய அறிவிப்பு இல்லை. அகவலைப்படியும் அதே மாதிரி தான் பத்து லட்சம் பேர் பயன்பெறுகிறார்கள். அது முறையாக தலை தலைவர் எம்ஜிஆர் கது இவர் எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலும் அந்த மத்திய அரசு எப்பெல்லாம் அகவலைப்படி அறிவிக்கிறதோ அதை கொடுங்கன்னு சொன்னார். தலைவர் கலைஞர் தான் தண்டுவட ஆப்ரேஷன் பண்ணியிருந்த காலத்தில் கூட மத்திய அரசு அகவலைப்படி அறிவிக்கிறாங்க. இப்போ ஞானதேசிகன் சார் நிதித்துறை செயலாளர் அறிவிச்சிருக்காங்கல்ல, ஆமாம் உடனே அறிவிச்சிருங்கன்னு அவர் காலத்தில் தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ இவர் வந்து ஏற்கனவே முந்தைய ஆட்சியில் நிறுத்தினது மாதிரி நிறுத்தி தான் வச்சுருந்தார். நிறுத்தி வச்சிருந்த அகவலைப்படியே தங்கம் தென்னரசு அவர்கள் நிதியமைச்சராக வந்தது பிறகு கொடுக்க தொடங்கியிருக்காரு. அது வருது, அவ்வளோதானே தவிர அது ஒரு பெரிய புதிய அறிவிப்பு அல்ல அது. அதை நாங்கள் வரவேற்கிறோம். இன்னொன்று, இப்போ பல பேர் நீங்கள் நினைக்கலாம், இந்த புதிய அறிவிப்புகளை இப்போ வந்து பத்தாயிரம் ரூபா பண்டிகை முன்பணமாகிட்டு இருந்தவங்களுக்கு இருபதாயிரம். எல்லாத்தோட ஒரு பெரிய அறிவிப்பு என்னென்னா, திருமண கடன் ஐயாயிரம் ஆறாயிரம் வாங்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ அஞ்சு லட்சமாக உயர்த்தப்படும் என்று சொல்கிறார்கள். அது பார்க்குற மக்களுக்கு மிகப்பெரிய ஒன்றாக இருக்கும். நிதி நிலைமையே இல்லாத ஒரு நாட்டில் ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபா திருமணத்துக்கு முன்பணம் அது அது ஒன்றும் கொடுக்கறதில்ல, அஞ்சு லட்சமாக உயர்த்தப்பட்டிருக்கிறதுன்னா ஆச்சரியப்படுறாங்க. அது அது எப்படி அமுல்படுத்தப்பட போகிறது என்பது. அதாவது அதே மாதிரி திருமண இந்த விழா முன்பணம் பத்தாயிரத்தி இருபதாயிரம் ஆக்கியிருக்கிறாங்க. எல்லாத்த விட இந்த கல்வி உதவித்தொகைக்கு ஒரு லட்சம் உயர்கல்விக்கும், அதே போலவே இந்த டிப்ளமோ கோர்ஸுக்கெல்லாம் ஐம்பதாயிரம்னு. இதெல்லாம் நான் ஏன் சொல்ல வரேன்னா, இது திரும்ப செலுத்தப்படுகிற தொகை. நாங்கள் எதிர்பார்த்து வாக்குறுதியை கொடுத்தது பூரா பழைய ஓய்வு திட்டத்தை அமுல்படுத்துவோங்கிறது தான்.
ஆறே கால் லட்சம் பேர் தமிழ்நாட்டில் இன்னமும் புதிய ஓய்வு திட்டத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரே கோரிக்கை, அதைத்தான் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தோம். நீங்கள் இவங்க சத்தியம் கொம்பன்னு அது மாதிரி நாடு பூரா சொன்னாங்க. ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்த பழைய ஓய்வு திட்டம் தான்னு. நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு. இப்போ போட்டால் ஒரு குழுவை போட்டிருக்காங்க. இப்போ கலைஞர் விளையாட்டாக சொல்லுவார், ஒரு குழுவை போடுறதும் கல்லை தூக்கி போடுறதும் ஒன்று தான் பாரு. இப்போ நான் இந்த போராட்டத்தினுடைய வலிமையில் இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் இப்போ வந்து அந்த குழு அறிக்கையை செப்டம்பர் மாதமே கொண்டாந்துருவோம்னு. எங்களுக்கு என்ன ஒரு நம்பிக்கைன்னா, ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், ஓய்வூதியதாரர்கள், தொழிற்சங்கத்தை சேர்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, இருபத்தோரு லட்சம் பேர் டோட்டல் வருவாங்க. அவன் குடும்பம் இருக்குது, ஒன்றரை கோடி வாக்காளர்கள், ரெண்டு கோடி வாக்காளர்கள். எதையுமே செய்யாமல் விட்டால் நீங்கள் இரநூறு வரங்கிறது, அப்புறம் இரநூத்தி முப்பத்தி நாலு வருவாங்கிறதெல்லாம் அது தேர்தல் முடிவில். அப்போ வலுவான எதிர்க்கட்சிகள் வருகிற போது எந்த தொகுதி ஐம்பது தொகுதி பாதிக்கப்படுகிறது மாதிரி இருக்கோ அதில் இந்த ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், குடும்பத்தார் ஓட்டு போகும். தபால் ஓட்டு மட்டும் அல்ல, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அதையெல்லாம் கருத்திலே கொண்டு வாக்கு வங்கியை சம்பாதித்தவர் கலைஞர். ஆனால் அவர் புள்ள காலத்தில் ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் வாக்கு வங்கியை இழந்து கொண்டிருக்கிறார். நூறு சதவீதம் உண்மை இது. அதனால் அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை செப்டம்பர் மாதம் அந்த குழு அறிக்கையை பெற்றுக்கொண்டு அமுல்படுத்துவார் என்று நாங்கள் நினைக்கிறோம். அது நம்பிக்கை இருக்கிறது. ஒரே ஒரு கோரிக்கை, நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்தது மாதிரி வரவேற்க வேண்டியது, நாங்கள் கேட்காதது, இந்த மகப்பேறு விடுப்பில் பன்னிரெண்டு மாதம் இருக்கிற பெண் ஊழியர்கள், ஆசிரியர்கள், அந்த பன்னெண்டு மாதமும் அது பிரேக் ஆஃப் சர்வீஸ் மாதிரி பதவி உயர்வுக்கு எடுத்துக்க மாட்டான், தகுதி காண் பருவம் முடிக்க முடியாது. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பன்னெண்டு மாத மகப்பேறு விடுப்பும் பணிக்காலமாக கருத்தில் எடுத்துக்கொண்டு தகுதிகான் பருவத்தை முடிக்கலாம். அப்போ பதவி உயர்வு பாதிக்காது. இப்போ டிஎன்பிஎஸ்சியில் வர்ற பிள்ளைகள் பூரா கல்யாணம் ஆகாத பிள்ளைகள். அது ஒரு பொது அறிவிப்பு, அவங்க அப்பா காலத்திலேருந்து அது மாதிரி யோசித்து அறிவிப்பார். அந்த அறிவிப்பை அவர் வழங்கியிருக்கிறார். அந்த வகையில் வரவேற்கிறோம். ஆனால் கல்வித்துறையை பொறுத்தளவில் இப்போ நான் சொல்கிறேன், நிதி தான் நாற்பத்தாயிரம் ஒதுக்கியிருக்காங்க. பதினையாயிரம் ஆசிரியர் காணி பணியிடங்கள் நினைவிடமாகவும் இருக்கிறது. நினைவாக தான் வச்சுருக்கிறாங்க, ஆள் போடுறதே இல்லை. பதினையாயிரம் ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருக்கிறது. அப்புறம் தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் அதே போலவே. அதற்கு ஏதாவது ஒரு விதியான்னா இல்லை, அதற்கு இதுவரையும் மாற்றுக்கிறது இல்லை. இவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தப்போ என்னென்னலாம் சொன்னாரோ அதில் ஒன்றை கூட நிறைவேற்றலை. நீட் தேர்வுக்கு நீ சட்டமன்றத்தில் நம்ம தீர்மானம் கொண்டாடுறோம். ஆனால் இவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தப்போ எண்பதாயிரம் பேர் தகுதி தேர்வு பாஸ் பண்ணிட்டுருக்காங்க. உங்களை உடனே நான் ஆட்சிக்கு வந்தோடனே வேலையில் எடுத்துப்பேன்னு சொன்னார். ஆனால் இப்போ நியமன தேர்வு இவரே வைக்கிறார்.
இடைநிலை ஆசிரியர்கள் சம்பள வீதம் இவ்வளோ வித்தியாசமாக இருக்குது, முதுநிலை ஆசிரியர்கள் சம்பள வீதம் வித்தியாசமாக இருக்குன்னு சொன்னாங்க. அதை வந்த உடனே நான் எல்லாம் செய்வேன்னு சொன்னார். ஆனால் எதையும் செய்யலை. அதே போலவே எந்த ஆட்சி கலைஞர் கால கல்வியேற்றம் கட்டமைப்பும் இல்லை, எம்ஜிஆர் ஆட்சி காலம் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் கூட இல்லாத தொடக்க கல்வி ஆசிரியர்களுடைய முன்னுரிமை பட்டியல் ஒன்றிய அளவில் தான் இருக்கும். காரணம் என்ன, இந்த பெண்ணாசிரியர்கள் அதிகமாக பணியாற்றுறாங்க, அவங்க வேலை அவங்கள பதவி உயர்வு டிரான்ஸ்ஃபர் போகணுன்னு. இப்போ இவர் காலத்தில் தான், அப்பா செய்த காலத்தில் பெண்கள் ஆசிரியர்கள் நியமனம் பண்ணார். இவர் காலத்தில் தான் அந்த அரசாணை எண் இரநூத்தி நாற்பத்தி மூணு என்ன ஒன்று கொண்டாந்து எண்பது சதவீதம் பெண்ணாசிரியர்கள் அந்த ஒன்றியத்திற்குள்ளே பதவி உயர்வு பெற முடியாமல் வாய்ப்பு மாறுதல் பெற முடியாத வாய்ப்பை உருவாக்கியிருக்கிறார். கொடுத்தவர் தந்தை, பறித்தவர் இவர் காலம்தான். அதனால் இதற்கெல்லாம் இதுவரையில் விடிவு காலம் எதுவும் ஏற்படவில்லை. அதனால் நல்லதாக இப்பொழுது எங்கள் சங்கத்தை போல் வரவேற்போம். ஆனால் சொல்ல வேண்டியதை அது எந்த இடமா இருந்தாலும் அது மத்திய அரசு பிரதான நாங்கள் சொன்னோம், நாங்கள் மத்திய அமைச்சருடைய கல்வி அமைச்சருடைய வீட்டுக்கு முன்னாலே முற்றுகையிடுவோம்னு. இப்போ நாளுக்கு நாள் அவர் போகிற போக்கை பார்த்தா இந்தி பேசாத மாநிலங்கள் மட்டுமல்ல, இந்தி பேசுகிற மாநிலங்களையும் சேர்த்து கொண்டு இந்த மும்மொழி திட்ட எதிர்ப்பு, இந்த கல்வி முறையில் இந்திய திணிப்பு, அதில் நாங்கள் தீவிரமாக இருப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறோம். பாரதிதாசனை பற்றி சொல்லக்குள்ள இந்த அந்த வரியை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். ஏன்னா நீங்கள் ஷார்ட்டாக ரெண்டு வரி சொல்ல சொன்னால் கடை சொல்லி சொல்லிடுறேன். பாரதிதாசன் சொன்னார் கோபம் வந்து, இந்த இந்தி எப்பக்கம் வந்து புகுந்து விடும், எத்தனை பட்டாளம் கூட்டி வரும், கட்டாய மொழி இந்தி என்றாலே கன்னங்கிழித்திட நேரும்னார். அவர் கூட கட்டாய மொழின்னு சொல்லக்கூடாதுன்னு தான் சொன்னார். அதே தான் நம்ம சொல்கிறோம், இந்தி திணிப்பு வேண்டாம், படிக்கிறோம் படிச்சுட்டு போகிறோம், அந்த மாதிரி கொண்டாடாதீர்கள்னு வட மாநிலங்களில் எங்களுக்கு இருபத்தி ரெண்டு மாநிலங்களில் வந்து தம்பிகள்லாம் கூட என்னோட வர்றவங்க. அதில் தேசிய செயலாளராக பதினெட்டு ஆண்டு காலம் இருக்கிறேன். ஒரே மொழி தான் படிக்கிறான் அவன், ஹிந்தி, ஆங்கிலம் படிக்கிறதே இல்லை. முனைவர் பட்டம் வாங்கியிருப்பாங்க, ஆனால் நாலு வரி இங்கிலீஷே தெரியாது. ஆனால் இங்கே நம்மளை மட்டும் ஸ்ரீ இப்போ பிஎம்சி பள்ளிக்கூடத்தை ஏற்றுக்க, அதில் மும்மொழி திட்டத்தை நீ ஏற்றுக்க. மும்மொழின்னா அப்புறம் என்ன மொழி? தாய்மொழி படிக்கிறான், முடிஞ்சு போச்சு. பொதுமொழி நேரு சொன்னது மாதிரி ஆங்கிலம் இருக்குது. அப்புறம் இன்னொரு மொழி என்ன? சமஸ்கிருதம் இல்லை இந்தியை தானே நீ கொண்டாடுவ. அதனால் இப்போவும் சொல்கிறோம், அரசினுடைய முடிவு மட்டுமல்ல, எங்கள் கொள்கை முடிவிலே மும்மொழி திட்டத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். தேசிய கல்விக் கொள்கைக்கு என்றுமே எதிர்ப்பாக இருப்போம். ஆமாம், we reject N E P twenty twenty என்பதிலே உறுதியாக இருக்கிறோம் என்பதை தெரிவித்து
சரி, இப்போ
மகாராஷ்டிரால பாத்தீங்கன்னா பிஜேபி மகாராஷ்டிரால பிஜேபி கவர்மெண்ட் தான்.
ஆ ம்
அங்கேயே வந்து முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்க, ஹிந்தி கட்டாயம் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அது எப்படி பாக்குறீங்க?
அதாவது இப்போ மராத்திய மொழி ஒரு நல்ல மொழி. ஏன்னா நான் எல்லா இடங்களையும் போனதாலும் சொல்கிறேன்.
இவன் இந்திய கட்டாயங்கப்படுத்தி கொண்டாந்தா நாளடைவில் மராத்திய மொழியே அழிஞ்சிரும். அவங்களுடைய நோக்கம் என்னன்னா பொதுமொழி அது. அதான் நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்கல்ல, ஒரு மொழியை படிச்சு விட்டு பிச்சை எடுக்கிறதா. இப்போ பிச்சை எடுக்கிறவங்க பூரா நம்ம ஆளுங்க யாரும் இல்லை, எல்லா வட மாநிலத்தவரும் இங்கே தம் நம்ம நாட்டில் தான் வந்து குடியிருக்கிறாங்க. ஆகையால் அது அது அவர் அவர் சொல்லியிருக்கிறது இந்திய கட்டாயம் ஏற்றுக்கிறது கரெக்டு. ஆனால் அவங்க சொல்கிறது பேச்சு ஒன்று செயல் ஒன்றாக இருக்குது. அதைத்தான் நம்ம தெளிவுபடுத்த நம்ம விரும்புகிறோம்.
சார், இப்போது குழு அமைச்சு அந்த குழுவின் அடிப்படையில் கொடுக்கக்கூடிய தீர்வை வச்சு உங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் வந்து தரதா சொல்லி சொல்லி இது பண்ணியிருக்காங்க. அந்த குழு கொடுக்கக்கூடிய அறிக்கை வந்து சரியான முறையில் இல்லை அப்படின்னா அடுத்த கட்டமாக உங்களோட இது எப்படி இருக்கும்?
நீங்கள் தெளிவாக கேட்டீங்க. ஒன்றே ஒன்று, மத்திய அரசை பிடிக்கல, பிடிக்கலைன்னா அவன் கொள்கையை பிடிக்கல நமக்கு.
திரும்பி சொல்லிடுங்க.
அண்ணாமலை தமிழக ஆசிரியர் கூட்டணியுடைய மூத்த தலைவர், ஐஃபட்டோ அகில இந்திய அமைப்பினுடைய தேசிய செயலாளர்.